السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. எல்லா புகழும் எல்லாமாய் வழியாகி எங்குமாய் காட்சி தந்து கொண்டிருக்கின்ற வல்ல நாயன் அல்லாஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் சற்குணசீலர் சன்மார்க்க போதகர் சத்திய திருத்தூதர் சர்தார் தோ ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை முறையை அணுவணுவாக பின்பற்றி வாழ்ந்து உயரிய நிலையை பெற்ற உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், பெரியோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இவ்விழாவின் கதாநாயகரான ஏழைகளின் தோழரான கரீப் நவாஸ் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள் மீதும், அன்னவர்களின் ஹலீஃபாக்கள், ஷேகுமார்கள், மனைவிமார்கள், பிள்ளைகள், முரீதீன்கள் மீதும், இவ்விடத்திலே எங்களை விட்டும் மறைந்து ஆழ்ந்து கொண்டிருக்கின்ற, ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற உஸ்தாது நாயகம் அப்துல் ஜவாதுல் ஆலிமில் வலி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள் மீதும், அவர்களின் நிழலாக எங்களின் முன்னே நிஜமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கண்ணியமிக்க எங்களுடைய ஷேக் நாயகம் அவர்கள் மீதும் உண்டாவதாக. இந்த புனிதமிக்க சபையிலே வீற்றிருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஷேக் நாயகம் அன்னவர்களே, எனது ஆசானும் அல் ஜாமியத்துர் ரப்பானியா அரபு கலாபீடத்தின் அதிபரும் ஆகிய மௌலவி மஜீது ரப்பானி அன்னவர்களே, அல் ஜாமியத்துர் ரப்பானியா அல் ஜாமியத்துல் மிஸ்பாஹியாவில் கற்றுக் கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்களே, ஏனைய உலமாக்களே, மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, முப்பத்தி எட்டாவது வருடமாக ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய பெருவிழாவிலே நான்காவது நாளிலே நாங்கள் இன்று வீற்றிருக்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மனிதர்களுள் நாங்கள் ஒரு வகையான வித்தியாசமான அருளை பெற்ற ஒரு சமூகமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ மக்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களை போன்ற பேறு பெற்ற நல்லடியார்களுடைய உதவி பெற்ற அவர்களுடைய ஆசி பெற்ற ஒரு சமூகம் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திலே சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். அந்த ஒரு நிழல் சபையிலே நாங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஃலலு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி லா இலாஹ இல்லல்லாஹ். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் சகோதரர்களே, அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ். திக்ர்களிலே நாங்கள் எத்தனையோ வகையான திக்ர்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த திக்ர்களிலே சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். அது மாத்திரமல்ல, வ அஃலலு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி லா இலாஹ இல்லல்லாஹ். நானும் எனக்கு முன்னுள் வாழ்ந்த நபிமார்களும் சொன்ன வார்த்தைகளில் மிகவும் சிறந்த வார்த்தை அஃலல் என்ற சொல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவிக்கின்றார்கள். சகோதரர்களே, ஓதக்கூடிய மாணவர்கள் இஸ்மு தஃலீல் மிகவும் சிறந்த வார்த்தை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், நபிமார்களாக இருக்கட்டும், வஹியை கொண்டுதான் அவர்கள் பேசுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை பேசினால் அது வஹியாகத்தான் இருக்கும் சகோதரர்களே. அவர்கள் சுயமாக பேசுவதல்ல. அப்படி இருந்தும் அவர்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வார்த்தைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அறுபத்தி மூன்று வயது வரை பேசியிருப்பார்கள். அந்த வார்த்தைகளிலே மிகவும் சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சகோதரர்களே, நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி என்ன விஷயம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விலே இருக்கின்றது? எதன் காரணத்தினால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள்?
எவ்வளவோ வார்த்தைகளை பேசியிருப்பார்கள், எவ்வளவோ முனாஜாத்துக்களை அல்லாஹ்வுடன் செய்திருப்பார்கள். அவைகளை எல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதைத்தான் கூறி காட்டினார்கள். காரணம் என்ன சகோதரர்களே? அதுதான் Islam துடைய மூல மந்திரம், அதுதான் Islam துடைய ரூஹ், அதுதான். அந்த ரூஹை ஒருவன் சரியாக விளங்காவிட்டால், அந்த மந்திரத்தை ஒருவன் சரியாக படிக்காவிட்டால், அந்த மந்திரத்தை ஒருவன் சரியாக அறிந்து கொள்ளாவிட்டால், அவன் மனிதனாக வாழ்ந்தும் மிருகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் சகோதரர்களே. அதன் காரணமாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கூறி காட்டினார்கள். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை இடம்பெறச் செய்திருக்கின்றான். அது மாத்திரமல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களை அனுப்பி வைத்தான். எதற்காக? தொழச் சொல்லும்படியா, நோன்பு பிடிக்க சொல்லுமாறா? இவைகளை செய்தார்கள் நபிமார்கள். ஆனால் அவர்களுடைய முக்கிய பணியாக இருந்தது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான் சகோதரர்களே. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விலே என்ன இருக்கின்றது? அல்லாஹ் அல்லாத ஒன்றுமில்லை. இன்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோமே எல்லாம் அவனே. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதன் சுருக்கம்தான் சகோதரர்களே அது. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை ஒருவன் சரியான முறையில் விளங்கினானேயானால் அவனுக்கு இந்த wahdatul wujud ஞானம் மிகவும் இலகுவாக விளங்கிவிடும். ஆனால் அல்லாஹு தஆலா பெருங்கொண்ட முஃப்திகளுக்கு கூட உள்ளத்திலே திரையை இட்டு இதை மறைத்து வைத்திருக்கின்றான் சகோதரர்களே. ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களும் இந்த கொள்கையைத்தான் போதித்தார்கள். அல்லாஹ் அல்லாத ஒன்றுமில்லை, எல்லாம் அவனே என்பதைத்தான் நபிமார்கள் போதித்தார்கள் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை மக்கள் மத்தியிலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எத்தனையோ யுத்தங்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கின்றன. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட யுத்தம் செய்த காரணம் என்ன? இந்த கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதன் உண்மையான கருத்தை மக்களுக்கு எடுத்து கூற வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்கு மறுப்பாக இருந்தவர்களைத்தான் யுத்தத்தின் மூலம் வெல்வதற்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தமே செய்திருக்கின்றார்கள் சகோதரர்களே.
பல யுத்தங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நபிமார்களுடைய காலத்திலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை மறுத்தவர்கள் அந்த நபியை ஏற்றுக்கொள்ளாத பல சமூகங்களை அழித்ததாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கின்றான். சகோதரர்களே, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொன்னபோது பலதரப்பட்ட எதிர்ப்புகள் வந்தது. அந்த அந்த காலத்துக்கு ஏற்ற விதமாக அவர்களுக்கு அழிவும் வந்தது சகோதரர்களே. அதே போல சஹாபாக்களுடைய வாழ்க்கையை, இந்த கொள்கையை அவர்கள் மக்கள் மத்தியிலே நிலைநிறுத்துவதற்காக பல சோதனைகளை அனுபவித்தார்கள். தங்களுடைய உயிர்களை இழந்தார்கள், தோலுரிக்கப்பட்டார்கள். இவ்வாறு பலதரப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்தார்கள் இந்த கொள்கையை நிரூபிப்பதற்காக. அதே போல அதன் பின்னால் வாழ்ந்த சூஃபியாக்கள் அனுபவித்த வேதனைகள், சோதனைகள் சாதாரணமானவைகள் அல்ல சகோதரர்களே. எத்தனையோ சோதனைகளை சூஃபியாக்கள் அனுபவித்துத்தான் இன்று எங்களுக்கு இந்த கொள்கை கிடைத்திருக்கின்றது. இந்த கொள்கையும் எங்களுக்கு எவ்வாறு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது? நாங்கள் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு எங்களை கைதிகள் போல் இந்த நாட்டிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் தான் நாங்கள் இந்த சூபிசத்தை இன்று உணர்ந்து கொண்டிருக்கின்றோம், அதை சுவைத்துக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆனால் இந்த கொள்கையை யாரும் அழித்து விட முடியாது. இது இறைவனுடைய கொள்கை, நபிமார்கள் சொன்ன கொள்கை, வலிமார்கள் சொன்ன கொள்கை. யார் என்ன தந்திரங்கள் செய்தாலும் மந்திரங்கள் செய்தாலும் எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் செய்தாலும் யாராலும் வெல்ல முடியாது சகோதரர்களே. இது வலிமார்களுடைய கொள்கை. அந்த வழியிலே வந்தவர்கள் தான் இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஹாஜா நாயகம் மன்னவர்கள் சகோதரர்களே. அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நாங்கள் அவர்களுடைய பெயரை சொல்வதற்கு கூட தகுதியற்றவர்கள் சகோதரர்களே. அவர்களுடைய தரஜாவை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் எடுத்து நோக்குகின்ற போது அவர்களுடைய பெயரை சொல்வதற்கு கூட நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? இந்த Islam த்துக்காக, இந்த உண்மையான wahdatul wujud எல்லாம் அவனே என்ற கொள்கையை நிலைநிறுத்துவதற்காக, மக்கள் மத்தியிலே Islam த்தை கொண்டு சேர்ப்பதற்காக அண்ணல் ஹாஜா நாயகம் அவர்கள் பலதரப்பட்ட சோதனைகளை வேதனைகளை தாங்கித்தான் தொண்ணூறு லட்சம் முஸ்லிம்களை, அதாவது காவிர்களை Islam த்துக்கு அடுத்தார்கள். தொண்ணூறு லட்சம் காவியர்களை, ஒரு கோடிக்கு பத்து லட்சம் தான் குறை.
ஒரு சாதாரண சாதாரணமான விடயம் அல்ல சகோதரர்களே. ஒரு சமூகத்தை, முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இந்த ஜமியத்துல் உலமா காபிராக்கி இருக்கின்றது. அது லேசான காரியம். இவர்கள் காபிர் என்று சொன்னதனால் நாங்கள் காபிரா இல்லை, அவர்கள் தான் காபிர்கள். ஹாஜா நாயகம் அவர்கள் தொண்ணூறு லட்சம் பேரை காவிர்களை Islam திலே எடுத்தார்கள். எப்படி எடுத்தார்கள்? பிரச்சாரம் செய்தார்களா? ஆக்களை கூட்டிக் கொண்டு பயான் செய்தார்களா? அதிகமானவர்களை, தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்கள் ஹாஜா நாயகம் அவர்களுடைய பார்வை பட்டவுடன் Islam த்தை ஏற்றார்கள். சகோதரர், எப்படிப்பட்ட பார்வை! யாருடைய பார்வை? நான் பார்க்கும் பார்வையாக நான் ஆகுவேன். ஒரு அடியான் என்னை நெருங்குகின்ற போது நான் பார்க்கும் பார்வையாக அவன் மாறுகின்றான், அவனுடைய பார்வை மாறுகின்றது. அல்லாஹ் தஆலா சொன்னானே அந்த பார்வை. ஹாஜா நாயகம் அங்கு இருக்கவில்லை சகோதரர்களே. ஒருமுறை ஹாஜா நாயகம் அவர்கள் ஒரு வழியிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கோயில் இருக்கின்றது. ஏழு பூசாரிகள் அங்கே பூசை நடத்திவிட்டு பூஜை நடத்திவிட்டு வெளியே வருகின்றார்கள். ஹாஜா நாயகம் அவர்களும் வருகின்றார்கள். ஹாஜா நாயகம் அவருடைய பார்வை அந்த ஏழு பூசாரிகளிலும் மீதும் விழுகின்றது. அந்த இடத்திலேயே அவர்கள் கலிமா சொல்லி Islam த்தை ஏற்கின்றார்கள். எப்படிப்பட்ட பார்வை சகோதரர்களே! அந்த ஏழு பேருக்கும் ஹமீதுத்தீன் என்றே பெயர் வைத்தார்கள் ஹாஜா நாயகம் அவர்கள். பிற்காலத்திலே முதலாவது ஹமீதுத்தீன், இரண்டாவது ஹமீதுத்தீன் என்று அவர்கள் பெருங்கொண்ட ஞானிகளாக வாழ்ந்தார்கள் சகோதரர்களே. ஹாஜா நாயகம் அவருடைய முரீதீன்கள் அப்படித்தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே ஒரு சாதாரண ஒரு மனிதரை நாங்கள் இன்று கொண்டாடவில்லை. பெருங்கொண்ட ஒரு ஆளுமை படைத்த ஒரு வழி விலாயத்தை பெற்ற, விலாயத்திலும் அதி உத்த நிலையை பெற்ற ஒரு வலியுல்லாஹ்வை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. இவைகளை சொன்னால் இவைகள் கட்டுக்கதை என்பார்கள். அல்லாஹு தஆலா ஒரு பிராணி ஆமை, ஆமையுடைய விஷயத்திலே கடலாமை முட்டை கரைதனிலிட்ட பின் கடலில் இறங்கி தியானம் செய்து உடனே தன் முட்டை பொறிக்கும் உவமை போல் உள்ளமையாயிரி என்பிரவி என்று மஸ்தான் சாஹிப் அப்பா அவர்கள் பாடியிருக்கின்றார்கள் சகோதரர்களே. ஒரு ஆமைக்கு கடலாமை என்ன செய்யுமாம்? கரையிலே முட்டையை இட்டுவிட்டு கடலுக்குள் சென்று தியானம் செய்து அந்த தியானத்தின் பயனாக தன்னுடைய கண் பார்வையினால் அந்த முட்டைகளை அவை குஞ்சுகள் பொறிக்க அந்த குஞ்சுகள் பொறிக்குமா.
ஒரு ஆமைக்கே அந்த சக்தி இருக்கென்று சொன்னால் அல்லாஹ்வை அடைந்த, அல்லாஹ்வை நெருங்கிய, அல்லாஹ்வை அன்பு வைத்த ஒரு வலியுல்லாவுக்கு அது ஒரு சிறிய விடயம் சகோதரர்களே. எனவே நாங்கள் இன்றைய நாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் எங்களுடைய சமூகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது சகோதரர்களே. இதைத்தான் நான் இங்கு சுட்டிக்காட்ட வருகின்றேன். நாங்கள் இந்த விழாவை இவ்வளவு பிரம்மாண்டமாக கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால் நாங்களா செய்கின்றோம்? எத்தனையோ கந்தூரிகள் நடைபெறுகின்றன எம்முடைய இந்த தளத்திலே. ஹாஜா நாயகம் அவர்களுடைய கந்தூரி அது பணக்கார கந்தூரி, ஏழைகள் நடத்தக்கூடிய பணக்கார கந்தூரி ஹாஜா நாயகம் அவர்களுடைய கந்தூரி. சகோதரர்களே, நாங்களா நடத்துகின்றோம்? இல்லை, ஹாஜா நாயகம் இங்கே இருக்கின்றார்கள். இது ஒரு குட்டி அஜ்மீர். அஜ்மீர் ஷரீஃபிலே யார் யாரெல்லாம் நீங்கள் சென்று வந்திருக்கின்றீர்களோ அந்த உணர்வு இந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்கின்ற போது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் அஜ்மீருக்கு செல்லாத சகோதரர்கள் உங்களுடைய மனதை தளர விடாதீர்கள். உங்களுக்கு வசதி இல்லையா? இது குட்டி அஜ்மீர் சகோதரர்களே. ஹாஜா நாயகம் அவர்களுடைய நேரடி பார்வையிலே இங்கே நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஆழமாக சிந்தித்தால் அதை உணர்ந்து கொள்வீர்கள் சகோதரர்களே. உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா எங்களுக்கு தந்த பத்துவாவின் காரணத்தினால் அதை மையமாக வைத்து எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்களை கொலை செய்வதற்கு ஒரு பயங்கரவாத குழுவை அழிப்பதற்கு ஆயுதங்கள் கொண்டு வருவது போல வந்தார்கள். கடைசியிலே கண் சிமிட்டும் நேரத்திலே எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் மறைந்தார்கள். எவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய காபிர்கள் சூழ்ந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணை தூவிவிட்டு மறைந்தார்களோ அதே போல எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் மறைந்தார்கள். அந்த நேரத்திலே எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்களுடைய கையை பிடித்து அழைத்து சென்றவர்கள் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள். சகோதரர்களே, அந்த நேரத்திலே எங்களுக்கு பெரும் பயங்கரமான ஒரு நேரத்திலே எங்களுடைய பள்ளி வாயலிலே ஆயிரக்கணக்கான சிட்டுக்குருவிகள் வந்து இங்கே குடியிருந்தன. எங்களுக்கு அதிசயமாக இருந்தது. எதற்காக இவைகள் வந்திருக்கின்றது என்று நாங்கள் அதிசயப்பட்டோம். ஆனால் அந்த சமயத்திலே அஜ்மீருக்கு செல்லக்கூடிய பாக்கியம் எனக்கும் கிடைத்தது. இங்கே எங்களுடைய ஹலீஃபா அவர்களும் இருக்கின்றார்கள். அஜ்மீரிலே ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் ஒரு அறைக்கு முன்னால் இருந்துதான், அறையிலே இருந்து ஔராதுகளை ஓதுவார்கள். அந்த அறைக்கு முன்னால் ஒரு மரம் இருந்தது சகோதரர்களே. அந்த மரத்திலே இலையை விட அதிகமாக அந்த சிட்டுக்குருவிகள் தான் இருந்தன. அதை பார்த்தபோதுதான் இன்று உள்ளம் சொன்னது, அல்லாஹ் தஆலா அபாபில் பறவைகளை கொண்டு யானை படையை அழி அழித்தான்.
இந்த சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பாக அனுப்பியிருக்கின்றார்கள் ஹாஜா நாயகம் என்று எங்களுக்கு உணர முடிந்தது சகோதரர்களே. அந்த ஹாஜா நாயகம் அவர்களுடைய நேரடி பார்வை இங்கே இருக்கின்றது. எத்தனையோ கந்தூரிகளிலே கஷ்டங்கள் வந்தபோது ஹாஜா நாயகம் அவர்கள் வந்து என்ன கூறினார்கள்? குல்லு ஷைஇன் யதசல்சலு மின்னி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அனைத்துமே சங்கிலி தொடராக என் மூலமாக நடைபெறும் என்று கூறினார்களா இல்லையா? எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்களுக்கு அவ்வாறு கூறினார்கள். அந்த வார்த்தைக்கு எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் அதை ஆமோதிக்கின்றார்கள். எவ்வாறு? நாங்கள் படிக்கின்ற பைத்து நில் தூமிங்க யா இமாமி குல்ல ஹைரின் யா ஹுமாமி ஃபுஸ்து பில்லி காத்தாயி ஷைഖனா சலாம் அலைக்கும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் படிச்சிட்டு இருக்கோம் சகோதரர்களே. இது அந்த காதலின் காரணமாக ஹாஜா நாயகம் அவர்கள் குல்லு ஷையின் யதசல்சலு மின்னி என்று கூறினார்கள். மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் அதை ஒப்புக்கொள்கின்றார்கள். உங்களிடமிருந்து அனைத்து நலவுகளையும் நான் பெற்றுக்கொண்டேன். ஏன் ஹாஜா நாயகம் அவர்கள் இந்தியாவுக்கு, ஹாஜா நாயகம் அவருடைய திருநாமத்தை நாங்கள் இன்று வாசித்தோம், நாயிபு ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பகரமாகத்தான் இந்தியாவுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஹாஜா நாயகம் அவர்களுடைய பகரமாக இன்று மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, எங்களுடைய ஊனக்கண்ணுக்கு அவைகள் காண்பதற்கு கஷ்டமாக இருக்கின்றது. ஆனால் சத்தியம் இதுதான், யதார்த்தம் இதுதான். நாங்கள் ஒரு சாதாரணமான சமூகம் அல்ல, நாங்கள் பெரும் கொண்ட பலம் வாய்ந்தவர்கள் சகோதரர்களே. இன்று எங்களுடைய வளர்ச்சி உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்றது. எதிரிகள் தொடை நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களை கண்டால், மிஸ்பாஹி நாயகம் அவர்களை கண்டால் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டையும் விட்டு விட்டு ஓடக்கூடிய நிலைமையிலே இன்று முஃப்திக்கள் இருக்கின்றார்கள் சகோதரர்களே. கண்ணால் கண்ட காட்சி. ஏன் நாங்கள் பொய் சொல்லவில்லை, யதார்த்தத்தை கூறுகின்றோம், குர்ஆனை கூறுகின்றோம், ஹதீஸை கூறுகின்றோம். இவர்களுக்கு இது கால வரையில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயத்துக்கு மறுப்பு சொன்னார்களா சகோதரர்களே? மறுப்பு சொல்ல முடியாது. எவ்வாறு மறுப்பு சொல்வது? இருந்தால் தானே சொல்ல முடியும் சகோதரர்களே. எனவே எங்களுடைய வளர்ச்சி இன்று மிகவும் பிரபல்யமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று சபையிலே மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் கூறினார்கள், ரஷ்யா நாட்டை சேர்ந்த ஒருவர் எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்களுடைய கருத்தை கேட்டு இந்த சூபிசத்தை ஏற்றுக்கொண்டு இன்று முஸ்லீமாக மாறி இருக்கின்றார். ஜமியத்துல் உலமா மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மருந்து கட்டக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. உங்களுடைய அட்டகாசம் அழியக்கூடிய காலம் மிகவும் நெருங்கிவிட்டது. நாங்கள் சர்வதேச மட்டத்திலே ஐக்கிய நாட்டு சபையிலே எங்களுடைய பிரச்சினை பேசப்படக்கூடிய காலம் மிகவும் நெருங்கிவிட்டது. நீங்கள் ஆடிய நாடகங்கள், நீங்கள் எங்கள் மீது இட்டு கட்டியவைகள் எங்களை அடக்கி ஒடுக்கி, குறிப்பாக அடிப்படை உரிமைகளே எங்களை இல்லாமல் செய்து நீங்கள் பெரிய மனிதர்கள் போல் இன்று ஆடிக்கொண்டிருக்கின்றீர்களே, உங்களுடைய ஆடைகளை களைந்து விட்டு நீங்கள் ஓட்டம் எடுக்கக்கூடிய காலம் மிகவும் தொலைவிலே இல்லை சகோதரர்களே. இந்த ஜம்மியத்துல் உலமா அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் ஒரு சாதாரணமான சமூகம் அல்ல, நாங்கள் ஒரு சக்தி மிக்க சமூகம். குறிப்பாக ஒரு சிறிய சிறிய அளவிலே உங்களுக்கு விளங்கக்கூடிய வகையிலே சொல்ல வேண்டுமாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழல் சபையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. இதுதான் யதார்த்தம். எனவே நாங்கள் எங்களுடைய கொள்கையிலே உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்களும் இருந்தார்கள், அபூஜஹலும் இருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே காலத்தில் தான் இருவரும் இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்களுடைய ஈமான் அது மிகவும் பெரியதாக இருந்தது. அபூஜஹல் அவர்களையும் மறு மறுத்தான். அதே போன்றுதான் சகோதரர்களே, நாங்களும் இந்த எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய எங்களுடைய பாக்கியத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கொள்கைக்காக எங்களையும் எங்களுடைய சொத்துக்கள், சுகங்கள், உயிரை கூட அர்ப்பணிப்பதற்கு நாங்கள் தயங்கக்கூடாது சகோதரர்களே. உண்மையான ஏன் சஹாபாக்கள் எங்களுக்கு அவ்வாறு தான் வாழ்ந்து காட்டினார்கள். இந்த கொள்கைக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை கேட்டபோது அபூபக்கர் சித்திக் நாயகம் என்ன செய்தார்கள்? தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே கொண்டு போய் கொடுத்தார்கள். ஏனைய சஹாபாக்கள் அவர்களிடம் இருந்த சொத்துக்களை அவர்களுடைய தரத்துக்கு ஏற்றா போல் கொடுக்கின்ற கொடுக்கின்றார்கள். ஒரு பெண்மணி வருகின்றார். பெண்கள் இந்த விடயத்திலே நீங்கள் கவனமாக இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பெண்மணி வருகின்றார், ஒரு கை குழந்தையுடன் வருகின்றார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த குழந்தையை கொடுக்கின்றார். நாயகமே, நாயகமோ, இந்த குழந்தையை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். எதற்காக நீ இதை தருகின்றாய்? நாயகமே, இந்த யுத்தத்துக்காக என்னிடம் தருவதற்கு எதுவுமே இல்லை நாயகமே, இந்த குழந்தையை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பச்சிளங்குழந்தையை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அந்த பெண்மணி கூறிய வார்த்தை சகோதரர்களே, நாயகமே, உங்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளுக்கு கேடயமாக என்னுடைய குழந்தையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நாயகமே என்று அந்த பெண்மணி கூறினார். சகோதரர்களே, எப்படிப்பட்ட ஈமான்! எதனால் அவ்வாறு சொன்னார்கள்? அவர்களுக்கு இந்த உலகத்திலே சுகமாக கிடைத்தது, பணமாக கிடைத்தது இல்லை, ஈமான். அந்த ஈமானுக்காக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை இந்த உலகத்திலே நிலை பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பெண்மணி அவ்வாறு செய்தார். சகோதரர்களே, அதே போன்ற ஒரு நிழல் சபையிலே நாங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். அபூபக்கர் சித்திக் நாயமாக வாழ்வதும் அபூ ஜஹிலாக வாழ்வதும் அது எங்களுடைய கரங்களிலே தான் இருக்கின்றது. சகோதரர்களே, நாங்கள் இந்த கொள்கையிலே உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த கொள்கையை விளங்குவதே இந்த கொள்கைக்கு நாங்கள் செய்கின்ற உறுதிதான். சகோதரர்களே, எங்களுக்கு எதிரான அநியாயங்கள் நடக்கின்ற போது நாங்கள் அவைகளை பார்த்து கொண்டிருக்க கூடாது. குரல் எடுத்து அதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? அன்று தொற்று இன்று வரை எங்களுக்கு என்ன என்ன அநியாயங்கள் செய்யப்பட்டதோ இன்றும் அதே அநியாயங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அன்று இருந்த சமூகம் இல்லை நாங்கள் இன்று. இன்று எங்களுடைய கை கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. அதனுடைய விளைவுகள் மிக விரைவில் இந்த ஜமியத்துல் உலமா அனுபவிக்கும் சகோதரர்களே. ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் அவர்களுடைய பின்பற்றி வாழக்கூடிய நாங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். நாங்கள் முதலிலே தங்களுடைய ஷெய்கிலே தாங்கள் பனாவாக வேண்டும் சகோதரர்களே. அவ்வாறு பனாவாகினால்தான் எங்களுக்கு என்ன ஷேகின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்கும். ஹாஜா மொயினுதீன் சிஷ்டி நாயகம் அவர்களை நாங்கள் கொண்டாடுகின்றோம் அல்லவா? இருபது வருடங்கள் தன்னுடைய ஷேக்கு அவர்கள் ஹித்மத்து செய்திருக்கின்றார்கள் சகோதரர்களே. சும்மா வேலை இல்லை. அவர்களுடைய ஷேக் எங்கெல்லாம் செல்வார்களோ அந்த இடங்களுக்கெல்லாம் அந்த ஷேகுடைய பொருட்களை சுமந்து செல்லக்கூடியவர்கள் ஹாஜா நாயகம் அவர்களாக தான் இருந்திருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அவ்வாறு கஷ்டப்பட்டுத்தான் இவ்வாறான நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். சார், ஷேகுக்கு எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கின்ற போதுதான், ஷேகுக்காக எங்களை நாங்களே விற்று விடுகின்ற போதுதான் ஆத்மீகத்திலே எங்களுக்கு உயர்வு கிடைக்குமே தவிர, அந்த ஷேகின் மூலமாக நாங்கள் ஃபைதுகளை பெற்றுக்கொண்டு அள்ளி எடுத்துக்கொண்டு கிள்ளி கொடுப்பதால் எங்களுக்கு எதுவித நன்மையும் கிடைக்கப் போவதில்லை சகோதரர்களே. எனவே நாங்கள் இன்று மிஸ்பாஹி நாயகம் அவர்களுடைய முரீதீன்களாக இருக்கின்றோம், ஹாஜா நாயகம் அவர்களை கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் பாக்கியசாலிகள் சகோதரர்கள். ஹாஜா நாயகம் அவர்களை எவ்வாறு கொண்டாட வேண்டுமோ அவ்வாறு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று எத்தனையோ பேர் கந்தூரிகள் கொடுக்கின்றார்கள், ஹாஜா நாயகம் அவர்களுடைய யதார்த்தத்தை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். அந்த கந்தூரியினால் எந்த பிரயோசனமும் கிடைக்காது சகோதரர்களே. ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய உள்ளத்திலே எங்களுடைய ஷேக் நாயகம் அவர்களை பற்றிய எண்ணத்தை, அவர்களிலே ஃபனாவாகக்கூடிய வழிகள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதுவெல்லாம் நாங்கள் பின்பற்றி எங்களை நாங்களே இழந்து ஒரு மையத்தாக அவர்களுடைய சமூகத்திலே ஆகினால்தான் நாங்கள் இந்த ஆத்மீகத்திலே உயரிய நிலையை அடையலாம் என்று கேட்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ் எங்களுடைய வாழ்நாளிலே எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்களுக்கு நூறு வீதம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மக்களாக எங்களை மாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மிஸ்பாஹி நாயகம் அவர்களுடைய வாழ்நாளை சரீர சுகத்துடன் நீளமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த பள்ளி வாயலை வெகு சீக்கிரமாக கட்டி முடிப்பதற்கு அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய இந்த கரீப் நவாஸ் ஹாஜா மொஹிதீன் ஸ்ரீ நாயகம் அவருடைய கந்தூரியை எதுவித குறைகளும் இல்லாமல் சிறப்பாக நடந்து முடிவதற்கு அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.